செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Pabhaskadhambam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நாடாளுமன்றத்தில் பாதுகாப்பு குறைபாடு ஏற்பட்டதற்கு உள்துறை அமைச்சர் அமித் ஷா பதவி விலக வேண்டும் என திருமாவளவன் MP தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கு கூட்டு மதிப்பு நிர்ணயம் செய்வது தொடர்பாக பின்பற்றப்படும் புதிய நெறிமுறைகள் வெளியீடு. மிக்ஜாம் புயல் நிவாரணத் தொகை நாளை மறுநாள் வழங்கப்பட உள்ளதையொட்டி ஞாயிற்றுக்கிழமை நியாய விலைக் கடைகள் இயங்கும் என tamilnadu அரசு அறிவித்துள்ளது. மாடர்ன் தியேட்டர்ஸின் நுழைவாயிலில் சிலை அமைப்பதற்காக அந்த இடத்தை கேட்டு அரசின் சார்பில் நிர்பந்திக்கப்படுவதாக குற்றச்சாட்டுக்கு அமைச்சர் எ.வ. வேலு விளக்கமளித்துள்ளார். சிங்கப்பெருமாள் கோவில் அருகே நடைபெற்று வரும் தரைப்பால பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் என மக்கள் வலியுறுத்துகின்றனர். பிரணவ் ஜுவல்லரி மோசடி வழக்கில் என் மீது நம்பிக்கை வைத்துள்ளவர்களுக்கும் என்னை புரிந்து கொண்டவர்களுக்கும் நன்றி என நடிகர் பிரகாஷ்ராஜ் தெரிவித்துள்ளார். அதிமுக அலுவலகத்தில் இருந்து ஆவணங்கள், பொருட்களை எடுத்து சென்றதாக ஓ பன்னீர்செல்வம் மீது புகார். பெண்களுக்கு என புதிய பொற்கால கடன் திட்டம் ஒன்றை தமிழக அரசு அறிவித்துள்ளது. மிச்சம் கனமழையால் மூழ்கி சேதமடைந்த வாகனங்களுக்கு இலவசமாக பழுது பார்க்கும் பணியில் சென்னை மயிலாப்பூர் ராமகிருஷ்ண மிஷன் மாணவர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். ஆலந்தூர் 12வது மண்டலத்தில் 6 வார்டுகளில் 9000 குடும்பங்களுக்கு நிவாரண உதவி அமைச்சர் தாமோ அன்பரசன் வழங்கினார். சபரிமலை செல்லும் பக்தர்களுக்காக சென்னை எழும்பூர் கோட்டயம் இடையே சிறப்பு ரயில் இயக்கப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. தண்டையார்பேட்டை ராயபுரத்தில் மழையால் பாதிக்கப்பட்ட 1000 குடும்பத்துக்கு வெள்ள நிவாரணம் MLA ID மூர்த்தி வழங்கினார். ஸ்ரீரங்கத்தில் ரூபாய் 11 கோடி மதிப்பில் புதிய பேருந்து நிலையம் அடிக்கல் நாட்டிய அமைச்சர். நாடாளுமன்ற நிகழ்வு ஜனநாயக மார்பின் மீது வீசப்பட்ட வெடிகுண்டு என கி. வீரமணி ஆவேச அறிக்கை விடுத்துள்ளார். சென்னை அண்ணரில் 80,000 குடும்பங்களுக்கு மழை நிவாரணப் பொருட்களை அமைச்சர் உதயநிதி வழங்கினார். சென்னை OMR சாலையில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்படுவதாக சென்னை மாநகர போக்குவரத்து காவல்துறை தெரிவித்துள்ளது. சென்னை கோட்டூர்புரம் கார்டன் சாய்பாபா கோயிலின் பூட்டை உடைத்து 4.5 கிலோ வெள்ளிப் பொருட்கள் திருட்டு, மர்ம நபர்களுக்கு போலீசார் வலைவீச்சு. சென்னை விமான நிலையத்தில் ஹைதராபாத் செல்ல வந்த பெண் பயணியிடம் துப்பாக்கியின் குண்டு பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. சனிப்பெயர்ச்சி விழாவை முன்னிட்டு காரைக்காலில் டிசம்பர் 20 கல்வி நிறுவனங்களுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. விழுப்புரத்தில் தனியார் பள்ளியில் 12ஆம் வகுப்பு படிக்கும் மாணவி வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தென் ஆப்பிரிக்க ஆடுகளங்கள் வேகப்பந்து வீச்சுக்கு மட்டுமின்றி சுழற்பந்து வீச்சுக்கும் சாதகமானதாக இருப்பதாக இந்திய அணியின் குல்தீப் யாதவ் தெரிவித்துள்ளார். tamilnadu, புதுவை, காரைக்கால் பகுதிகளில் கனமழைக்கு வாய்ப்பு உள்ளதாகவும் தமிழ்நாட்டில் 2 நாட்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தொடர்ந்து இணைந்திருங்கள் Pabhaskadhambam செய்திகளுடன். மீண்டும் மற்றொரு செய்தியில் சந்திப்போம். வணக்கம்.